Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம சட்டம் சார்ந்த கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? இந்த வீடியோ முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற எல்லா கலைச்சொற்களும் முடிஞ்சிடும். ஓகே, அண்ட் நம்ம அகாடமில தமிழ், சயின்ஸ், எஜுகேஷன் அண்ட் புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள் ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம யூனிட் செவன் ஃபுல்லா முடிச்சிட்டோம். அந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணலாம். போஸ்ட் பிஹேவியரலிசம் பிந்தைய நடத்தையியல். போஸ்ட் காலனியல் ஃபெமினிசம் பின் காலனிய பெண்ணியம். போஸ்ட் காலனியல் ஸ்டேட்ஸ் குடியேற்றத்திற்கு பிந்தைய அரசுகள். போஸ்ட் மாடர்ன் ஃபெமினிசம் பின் நவீனத்துவ பெண்ணியம். போஸ்ட் மாடர்னிசம் பின் நவீனத்துவம். போஸ்ட் ரெவல்யூஷனரி ஸ்டேஜ் புரட்சிக்கு பிந்தைய நிலை. ப்ரீ ரெவல்யூஷனரி ஸ்டேஜ் புரட்சிக்கு முந்தைய நிலை. ப்ரீஆம்பிள் அப்படின்னா முகவுரை அல்லது முகப்புரை. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இந்திய குடியரசுத் தலைவர். பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் குடியரசுத் தலைவர் முறை அரசாங்கம். ப்ரெஷர் குரூப்ஸ் அழுத்த குழுக்கள். ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் தடுப்பு காவல். பிரிமிட்டிவ் கம்யூனிசம் ஆரம்ப நிலை பொது உடைமை. பிரிமோர்டியல் ஆதியிலிருந்து. ப்ரிவிலேஜஸ் சலுகைகள். ப்ராக்ரஸ் முன்னேற்றம். ப்ராக்ரசிவிசம் முன்னேற்றவாதம். ப்ரொலிடேரியட் பாட்டாளி வர்க்கம். ப்ராமினன்ட் முதன்மையான. ப்ரொமுல்கேஷன் நடைமுறைப்படுத்துதல். ப்ரொபகண்டா பரப்புரை. ப்ரொபோஷனல் விகிதாச்சார. ப்ரொடக்டிவ் டெமோக்ரஸி பாதுகாப்பிலான மக்களாட்சி. ப்ராக்சி பிரதிநிதி அல்லது பதிலி. செஃபாலஜி வாக்களிப்பியல் அல்லது தேர்தலியல். சைக்காலஜி உளவியல். பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் பொது நலம். பப்ளிக் ஆஃபீஸ் பொது பதவி. பப்ளிக் ஒப்பீனியன் பொது கருத்து. பப்ளிக் செக்டார் பொதுத்துறை. பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி வாங்கும் திறன் சமநிலை. குவாலிட்டேட்டிவ் மெத்தட்ஸ் தரநிலை முறைகள். குவான்டிடேட்டிவ் மெத்தட்ஸ் தகுதி நிலை முறைகள். குவாசி ஃபெடரல் ஸ்டேட் அரைக்குறை கூட்டாட்சி. கோட்டா ஒதுக்கீடு. ரேசியல் டிஸ்கிரிமினேஷன் இன பாகுபாடு. ரேடிக்கல் டெமோக்ரஸி தீவிர மக்களாட்சி. ரேடிக்கல் ஃபெமினிசம் தீவிர பெண்ணியம். ராஜ்யசபா மாநிலங்களவை. ரியல் சாவர்னிட்டி மெய்யான இறையாண்மை. ரியல் will மெய்யான விருப்பம். ரியலிசம் மெய்மைவாதம். ரீகால் சிஸ்டம் திரும்ப அழைத்தல் முறை. ரெகக்னிஷன் ஏற்பு. ரெஃபரண்டம் மக்கள் ஒப்பம். ரிஃபார்ம்ஸ் சீர்திருத்தங்கள்.
ரீஜனல் வட்டாரம் அல்லது பிராந்திய. ரீஜனல் அலையன்சஸ் வட்டார கூட்டணிகள். ரெகுலேட் ஒழுங்குபடுத்துதல். ரிலீஜியஸ் ஃபண்டமெண்டலிஸ்ட் மத அடிப்படைவாதி. ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் மத சிறுபான்மையினர். ரெனைசன்ஸ் மறுமலர்ச்சி. ரெப்ரசன்டேஷன் பிரதிநிதித்துவம். ரெப்ரசன்டேட்டிவ் பிரதிநிதி. ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி பிரதிநிதித்துவ மக்களாட்சி. ரெப்ரசன்டேட்டிவ் கவர்மெண்ட் பிரதிநிதித்துவ அரசாங்கம். ரிபப்ளிக் குடியரசு. ரிசர்வேஷன் இட ஒதுக்கீடு. ரெசிக்னேஷன் பதவி விலகல். ரிசோர்சஸ் ஆதாரங்கள். ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புடைமை. ரிட்டர்னிங் ஆபீசர் தேர்தல் நடத்தும் அதிகாரி. ரிவர்ஸ் டிஸ்கிரிமினேஷன் தலைகீழ் பாகுபாடு. ரெவல்யூஷன் புரட்சி. ரெட்டோரிக் சொல்லாட்சி. ரைட் உரிமை. ரைட் அகைன்ஸ்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷன் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. ரைட் டு ஈக்குவாலிட்டி சமத்துவ உரிமை. ரைட் டு ஃப்ரீடம் சுதந்திர உரிமை. Right to freedom of religion மத சுதந்திரத்திற்கான உரிமை. ரைட் டு லைஃப் உயிர் வாழும் உரிமை. ரைட் டு பிரைவசி தனி உரிமை அல்லது அந்தரங்க உரிமை. ரைட்டிஸ்ட் ஐடியாலஜி வலதுசாரி லட்சியவாதம். ரிஜிட் கான்ஸ்டிடியூஷன் நெகிழா அரசியலமைப்பு அல்லது இறுக்கமான அரசியலமைப்பு. இதே இது ஃபிளெக்சிபிள் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னா நெகிழும் அரசியல் அமைப்பு. ஓகே, ரூல் ஆஃப் லா சட்டத்தின் ஆட்சி. ரூலிங் கிளாஸ் ஆளும் வர்க்கம். சத்தியாகிரகா சத்தியாகிரகம். ஸ்கெடியூல் அட்டவணை. ஸ்கெடியூல்டு கேஸ்ட் பட்டியல் இனத்தவர். Scheduled caste and scheduled tribe பட்டியல் வகுப்பினர் மற்றும் பழங்குடியினர். ஸ்கோப் பரப்பெல்லை. சீட்ஸ் இடங்கள். செசஷனிசம் பிரிவினைவாதம். செக்யூலர் ஸ்டேட் மதச்சார்பற்ற அரசு. செக்யூலரிசம் மதச்சார்பின்மை. செக்யூரிட்டி டெபாசிட் பிணைத்தொகை. செல்ஃப் ரூல் சுயாட்சி. செமினரி இறையியல் கல்லூரி. சீனியர் சிட்டிசன்ஸ் மூத்த குடிமக்கள். செப்பரேஷன் ஆஃப் பவர் அதிகார பிரிவினை. சர்வீஸ் செக்டார் சேவை துறை. செஷன்ஸ் கூட்டத்தொடர்கள். ஷாலோ எக்காலஜி மேலோட்டமான சூழலியல். சிம்பிள் மெஜாரிட்டி சாதாரண பெரும்பான்மை. சிங்கிள் சிட்டிசன்ஷிப் ஒற்றை குடியுரிமை. சினிஃபிகேஷன் சீனமயமாக்கல். ஸ்லேவரி அடிமை முறை.
சோசியல் ஆக்டிவிசம் சமூக செயல்முனைவு. சோசியல் ஆக்டிவிஸ்ட் சமூக செயல்பாட்டாளர். சோசியல் அட்டானமி சமூக தன்னாட்சி. சோசியல் கோயர்ஷன் சமூகத்தின் வலிந்த மாற்றம். சோசியல் கான்ட்ராக்ட் தியரி சமூக ஒப்பந்த கோட்பாடு. சோசியல் கான்ட்ராக்சுவலிஸ்ட் சமூக ஒப்பந்தவியலாளர்கள். சோசியல் டெமோக்ரஸி சமூக மக்களாட்சி. சோசியல் டெமோக்ராட்டிக் ஸ்டேட் சமூக நல அரசு. சோசியல் ஈக்குவாலிட்டி சமூக சமத்துவம். சோசியல் ஜஸ்டிஸ் சமூக நீதி. சோசியல் மீடியா சமூக ஊடகங்கள். சோசியல் மூமெண்ட்ஸ் சமூக இயக்கங்கள். சோசியல் ஸ்டேட்டஸ் சமூக நிலை. சோசியல் சிஸ்டம் சமூக அமைப்பு அல்லது சமூக முறைமை. ஓகே, சோசியலிசம் சமதர்மம். சோசியலிஸ்டிக் டெமோக்ரஸி சமதர்மத்திலான மக்களாட்சி. சொசைட்டி சமூகம் அல்லது சமுதாயம். சாஃப்ட் ஸ்டேட் மென்மையான அரசு அல்லது மென்மை அரசு. சாவர்னிட்டி இறையாண்மை. ஸ்பீக்கர் சபாநாயகர். ஸ்பிரிட் உத்வேகம். நம்மளுடைய தமிழகத்தின் சட்டமன்றத்தின் ஸ்பீக்கர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸ்பாயில் சிஸ்டம் அரசியல் சார்ந்த அரசு பதவி முறை. ஸ்டாண்டிங் கமிட்டி நிலைக்குழு. ஸ்டேட் அரசு. ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மாநில சட்டப்பேரவை. ஸ்டேட் ஆஃப் நேச்சர் இயற்கை நிலை. ஸ்டேட்லெஸ்னஸ் அரசற்ற நிலை. ஸ்ட்ரக்சரல் ஃபங்க்ஷனல் அப்ரோச் கட்டமைப்பு செயல்பாட்டு அணுகுமுறை. ஸ்ட்ரக்சரல் மார்க்சிசம் கட்டமைப்பிலான மார்க்சிசம். ஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு. சப்கான்டினென்ட் துணைக்கண்டம். சஃப்ரேஜ் வாக்குரிமை. சமிட் நாடுகளுக்கிடையேயான மாநாடு. சூப்பர் பவர் உயர் அதிகார நாடுகள். சூப்பர் இன்டெண்டன்ஸ் கண்காணிப்பு. சுப்பீரியாரிட்டி உயர்வுத்தன்மை. சூப்பர்விஷன் மேற்பார்வை. சூப்பர்வைசர் மேற்பார்வையாளர். சஸ்டெயினபிள் டெவலப்மெண்ட் நிலையான முன்னேற்றம். சிலாஜிசம்ஸ் முக்கூற்று ஏரணம். சிண்டிகலிஸ்ட் தொழிற்சங்கவாதிகள். சிஸ்டம் அப்ரோச் முறைமை அணுகுமுறை. சிஸ்டம் ஆஃப் லாஜிக் தர்க்க முறை. டென்யூர் பதவிக்காலம். டெரிட்டரி நிலப்பரப்பு.
த ரிஃபார்மேஷன் மூமெண்ட் சீர்திருத்த இயக்கம். தியோக்ரசி சமய ஆட்சி. தியாலஜி சமயவியல். தியரி ஆஃப் சர்ப்ளஸ் வேல்யூ உபரி மதிப்பு கோட்பாடு. த்ரீ ஃபோல்டு சிட்டிசன்ஷிப் மூன்று அடுக்கு குடியுரிமை. டைமோக்ரசி செல்வராட்சி. டோட்டலிட்டேரியன் டெமோக்ரசி முற்றதிகார மக்களாட்சி. ட்ரெடிஷ்னல் மொராலிட்டி மரபார்ந்த நீதி நெறிமுறை. ட்ரெடிஷ்னலிசம் மரபுவாதம். டிரான்ஸ்ஃபார்ம் மாறுதல். டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் மூன்றாம் பாலினத்தவர். டிரான்ஸ்பேரன்சி வெளிப்படைத்தன்மை. ட்ரிபூனல்ஸ் தீர்ப்பாயங்கள். ட்ரை கலர்டு ஃபிளாக் மூவர்ண கொடி. டூ பார்ட்டி சிஸ்டம் இரு கட்சி முறை. டைரனி கொடுங்கோன்மை. அண்டர் டெவலப்டு கண்ட்ரீஸ் வளர்ச்சி குன்றிய நாடுகள். அன்எத்திக்கல் நன்னெறிக்கு புறம்பான. அன்ஃபேர் நியாயமற்ற. யூனிட்டரி ஸ்டேட் ஒற்றையாட்சி முறை. யுனைடெட் நேஷன்ஸ் ஐக்கிய நாடுகள் சபை. யுனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ் அனைவருக்கும் வாக்குரிமை அல்லது வயது வந்தோர் வாக்குரிமை. யுனிவர்சலிசம் பிரபஞ்சவாதம். அன்டச்சபிலிட்டி தீண்டாமை. அன்ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் எழுதப்படாத அரசியலமைப்பு. அப்பர் சேம்பர் சட்டமன்றத்தின் மேலவை. அர்பன் லோக்கல் பாடி நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு. யூட்டிலிட்டேரியனிசம் பயன் கருதுவாதம் அல்லது பயன்பாட்டுவாதம். யுட்டோப்பியன் சோசியலிசம் கற்பனையிலான சமதர்மம். யுட்டோப்பியன் தியரி கற்பனைவாத கோட்பாடு. யுட்டோப்பியனிசம் கற்பனைவாதம். வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இந்திய குடியரசு துணைத் தலைவர். ஓகேவா? ஸோ இதோட நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்ட் சிவிக்ஸ் புக்கில் இருக்கிற, அதாவது பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் ஃபுல்லாக படிச்சு முடிச்சிட்டோம். ஓகேவா? இன்னும் நம்மளுக்கு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் மட்டும்தான் இருக்கு. அதையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா சட்டம் சார்ந்த கலைச்சொற்கள் ஃபுல்லாக முடிஞ்சிடும். ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.